இன்னைக்கு என்ன சாம்பார்?
வெந்திய வெங்காய புளிக்குழம்பு. இது வந்து நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், முக்கியமாக வெந்தயம் தான் நிறையா போடணும்.
என்னென்ன போட்டிருக்கீங்க?
வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் நம்ம ஒரு 3-4 பேருக்குன்னா 4 வெங்காயம் போட்டால் போதும். அதை நல்லா பொடியாக நறுக்கிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கணும். இதுக்கு வெள்ளை பூண்டெல்லாம் தேவையில்லை. வெள்ளை பூண்டு, தக்காளி இதெல்லாம் தேவையில்லை. இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் புளி ஊற்றணும். புளி ஊற்றி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆற வரைக்கும் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரு 4 நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். வெளியிலேயே வச்சுருக்கலாம். இந்த சாதம் பிசைஞ்சு வச்சு சாப்பிட்டோம்னா கட்டு சாதம் மாதிரி நல்லாயிருக்கும்.
இது முன்னாடியே பிசைஞ்சு வச்சிடணுங்களா?
பிசைஞ்சு வச்சிடணும். பிசைஞ்சு வச்சா நல்லா ருசியாக இருக்கும்.
இதுக்கு என்ன என்ன எண்ணெய்?
நல்லெண்ணெய் ஊற்றி இது பண்ணோம்னா இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நல்லெண்ணெய்.
வெந்தய வெங்காய குழம்பு வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிட்டா பிள்ளைங்களுக்கு வெந்தயம் நிறையா சேரும். உப்பு வந்து இப்படியே இதிலே போட்டோம்னா நல்லா இதாகும். வெங்காயம் வதங்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து புளி ஊற்றிக்கலாம். இந்த வரமிளகா வந்து டேஸ்ட்டு பத்தலை, காரம் பத்தலைன்னா கொஞ்சம் வாசத்துக்கு சாம்பார் பொடியும் போட்டுக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த புளியை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கினோடனே ஊற்றினோம்னா குழம்பு தித்திப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இது இப்போ எத்தனை கரண்டி ஊற்றிருப்பீங்க புளி தண்ணி?
புளித்தண்ணி எலுமிச்சம்பழம் அளவு, எலுமிச்சம்பழம் நல்லா இவ்வளோ பெருசு எலுமிச்சம்பழம் அளவில் புளி ஃபுல்லாக ஊற்றணும்.
ஃபுல்லாகவே ஊற்றிட்டீங்களா?
இது வெங்காயம் வேகத்துக்கு இது வேணும், அப்படி தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் சுண்ட மாதிரி வரணும், தேன் மாதிரி வரும். அந்த நேரத்தில் எடுத்தோம்னா குழம்பு ருசியாக இருக்கும். நல்லா கொதிக்க விடணும். இதுதான் வெந்தய வெங்காய குழம்பு, புளிக்குழம்பு. இதுலேயே சாம்பார் பருப்பு போட்டோம்னா சாம்பார், வெந்தய வெங்காய சாம்பார் அதுவும் செய்யலாம்.
இப்போ இது கொதிச்சப்புறம் எப்படி இருக்குன்னு லாஸ்ட்டாக பார்ப்போம்.
தண்ணி வந்து புளித்தண்ணி வந்து கம்மியாக இருக்கறனால வெங்காயம் நல்லா வேகணும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது நல்லா கொதிச்சதுன்னா குழம்பு சுண்டி நல்லா வரும்.
நல்லா இந்த சொம்பில் அரை சொம்பு தண்ணி.
அரை சொம்பு தண்ணி. இது வந்து ஊருங்களுக்கு போகும்போது கூட இது மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா புளியோதரைக்கு பதில் இது நல்லா வெங்காயம் இருக்கனால நல்லா ருசியாக இருக்கும்.
இதுக்கு தக்காளியெல்லாம் சேர்த்த தேவையில்லை.
ஆமாம், தக்காளியெல்லாம் போட்டோம்னா இது கெட்டு போயிடும். அது வெறும் வெங்காயம் மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த வெந்தய வெங்காய சாம்பாருக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரைக்கு பொட்டேட்டோ வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ
இந்த குழம்பு இந்த திக்னஸ் வந்தால் போதும். இதை அப்படியே நம்ம சாதம் ஆற வச்சு இதில் போட்டு கிளறிடலாம்.
நம்ம மத்தியானம் சாப்பிட்றோன்னா காலம்பரே
அது நல்லாயிருக்கும். ஆமாம், இப்போவே பிசைஞ்சு வச்சிட்டோம்னா மத்தியானத்துக்கு நல்லா இதாக இருக்கும். அது நைட்டு வரைக்குமே சாதம் மிச்சம் இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசையணுங்களா?
ஆமாம் ஆமாம். பால் குடிக்கிறியாடா? என்ன குடிக்கிற?
இப்போ இதில் வந்து ஆயிலும் ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, கொஞ்சம் தூளுப்பு, கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதிலே போட்டுடலாம். ஏன் நான் ஆயிலே இந்த மிளகாத்தூள் போட்டேன்னா அப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் எல்லாத்துக்கும். அதனால் இப்போ இதை வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழித்து கழித்து அதை கிளறி விட்டால் போதும். இப்போ இந்த குழம்பு இதில் ஊற்றிட்டாங்க. இப்போ இதிலே வந்து சாதம் போட்டு கிளற போகிறாங்க. அதுக்கு தேவையான அளவு சாதம் மட்டும் போட்டு கிளறினா போதும்.
இது கொஞ்சம் புளிப்பு இது குழம்பு தெரிகிற மாதிரி இருந்தால் நல்லா ஊறி இழுத்துக்கும். நம்ம வர வரன்னு இப்போ கிளறினோம்னா மத்தியானத்துக்கு ரொம்ப வர வரன்னு ஆகிடும். இதுதான் சாதம் பிசைஞ்சாச்சு.
வெந்திய வெங்காய புளிக்குழம்பு சாதம்.
புளிக்குழம்பு.
இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கோல்டன் கலரில் வந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாக கொஞ்சம் எடுத்தோன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும். வெந்தய வெங்காய குழம்போட சாதம் அண்ட் பொட்டேட்டோ ஃப்ரை. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.